வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில எடவெட்டு குட்டிகள், மலபாரி குட்டிகள் விலை நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. அது பூராமே மலபாரி குட்டிகள். பார்க்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. மேய்ச்சல் தரத்துல இருக்கு, பால் தரத்துல இருக்கு. நல்ல குழு குழுன்னு ஜம்முன்னு இருக்கு ஒவ்வொரு குட்டியுமே. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுருவோம். அண்ணா, வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
நான் பாலக்காடுண்ணா. பேர் ராசாண்ணா, பாலக்காடுலேருந்து வரணும்.
அப்ப பட்டி போட்டிருக்கீங்க, என்னென்ன ரகங்கள் வச்சிருக்கீங்க?
ஆமாம், இதான் தலச்சேரி கிராஸுங்கண்ணா.
மலபாரி இருக்க மாட்டிருக்கு.
ஆ, மலபாரி தலச்சேரி கிராஸ் குட்டி.
சரி, ஓகே. அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுமா? நான் ரேட்டு
ஓ,
எல்லாமே மேய்ச்சல் தரமா இல்ல பால் குட்டி தானா?
எல்லாம் பால் குட்டிண்ணா. அந்த குட்டி போகும்,
பால் குட்டியா? இதா
அந்த வெள்ளை குட்டி.
வெள்ளை.
ஆ,
எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ரெண்டு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருந்து இருபது நாள் இருக்கும்ண்ணா.
இருபது நாளுக்குள்ளதான் இருக்குமா?
ஆமாம், இல்லை இல்லை ரெண்டு மாதம் பண்ணுறக்கா, ஒரு மாதத்துக்கு உள்ளதாக இருக்கும்.
குட்டி பார்த்தா ரெண்டு மாசம் இருபது நாள் ஆன குட்டி.
சின்ன பிஞ்சு குட்டி.
என்ன ரேட் வருதுங்க?
ஏன்னா மூணு ரூபாய் சொல்லிச்சுண்ணா.
மூவாயிரம்.
ஒரு குட்டியோ ஒரு குட்டியோட மூவாயிரமா சொல்லிச்சு. ஆ
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று கிடாய் ஒன்று பிறகு ஒன்று.
ஆமாம், கடை வேணும் பிறகு வேணும்.
ஜோடியா வேணா ரேட் கம்மி பண்ணுவீங்க.
அஞ்சரை கொடுக்கலாண்ணா.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ம்,
சரி, ஓகே. அடுத்து இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டும் நாலரை சொல்லிச்சுண்ணா.
நாலு ஐநூறு.
நாலு ஐநூறு.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று ரெண்டு பிறவை குட்டி நாலு ரூபாய் கொடுக்கலாம்.
இல்லை ரெண்டு பேர் ரெண்டு பேரும் குட்டி. ஆ, நாலு ரூபாய் கொடுக்கலாண்ணா.
இது என்ன நாட்டு வெள்ளாடா இல்லை கிராஸா?
இல்லைண்ணா, இது கிராஸ் குட்டிண்ணா.
கிராஸ் குட்டி. எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு பத்து நாள் தான் இருக்கும்ண்ணா. ரொம்ப பிஞ்சு குட்டி.
பத்து நாள் தான் இருக்கு. ரெண்டு சேர்ந்து வாங்கும்போது விலை அனுசரிச்சு தர முடியுமா?
அனுசரிச்சு சொல்லியிருக்குண்ணா.
அனுசரிச்சு தான் தரலாம். சரி, ஓகே. அடுத்து இது மட்டும் எவ்வளோ சொல்லுங்க?
ஏது
இது ரெண்டு என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டும் அஞ்சரை சொல்லிச்சுண்ணா.
அஞ்சு ஐநூறு.
ஆ, இதெல்லாம் ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
எத்தனை நாள் இருக்குங்க குட்டி? ஒரு மாசமான குட்டி அஞ்சு ஐநூறு சொல்றீங்க.
தலைகடிக்கு தொடங்கிச்சு. ஆ, தலைகடிக்கு தொடங்கிச்சு.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று ரெண்டு பிறவை குட்டி.
இல்லை ரெண்டு பேரும் குட்டி.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு அஞ்சு ரூபாய் என்ன கொடுக்கலாண்ணா.
அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அடுத்து இது கொடியாடு இருக்க மாட்டேன்.
அது ரெண்டு அது இடம் விட்டு அது ஒரு ரெண்டு பிடிங்க.
கொடியாடா இடவெட்டா?
ம்,
இது கொடியா இல்ல ஒரிஜினலா இடவெட்டா?
இது இடவெட்டு குட்டிண்ணா.
கொடியிலே இடவெட்டு.
ஆமாம், ரெண்டு அஞ்சரை சொல்லிச்சுண்ணா.
என்ன ரேட்னா வரும்? ரெண்டும் சேர்ந்து அஞ்சு ஐநூறு. ரெண்டுமே கடாயா?
ரெண்டு கடாயிண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இதெல்லாம் ஒரு மா ஒன்று ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி.
ம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ரெண்டு ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்கலாண்ணா.
அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. இந்த குட்டினா தலைச்சேரி.
இது தலைச்சேரி குட்டிண்ணா. ம்,
தலைச்சேரிக்கு மலபாரி மாதிரி காது பெருசா இருக்கு.
இல்லை இல்லை பெருசாக தான் இருக்கு. ஒரிஜினல் ஒரிஜினல் குட்டி இது. ஆடு கூட இருக்கு.
ஆடு கூடவே இருக்கு.
ம், ஆமாண்ணா.
ஆடு அந்த ஆடா? ஆடுதான். ஆடு நல்லா பெருசா இருக்கு.
ம்,
இதுல ஒரு குட்டியா இருக்குமா? எத்தனை குட்டியா இருக்கும்?
இல்லைண்ணா மூணு குட்டிண்ணா. ரெண்டு குட்டி இப்போ தான் கொடுத்தேண்ணா.
ரெண்டு குட்டி சேல் பண்ணியாச்சு.
ஆமாம்,
ஆடு குட்டி என்ன ரேட்டு வருங்க?
ஆடு குட்டி பதினேழு ரூபா சொல்லிச்சுண்ணா. பதினேழு ஐநூறு.
பதினேழு ஐநூறு ஒரு குட்டியோட.
ம், ஒரு குட்டியோட.
ஆடு மட்டும் தனியா வேணும்
ஆடு குட்டி பதிமூணு ரூபா. ஆடு மாத்திரம் பதிமூணு ரூபா சொல்லிச்சு.
பதிமூணு. சரி, நல்லா அனுசரிச்சு தரலாம் அதுலயே.
அனுசரிச்சு தான் கொடுக்கலாம்.
இது என்ன ரேட் வரும் குட்டி?
இது அஞ்சரை சொல்லிச்சுண்ணா. குட்டி மாத்திரம் அஞ்சரை சொல்லிச்சு.
அஞ்சரை. குட்டி நல்லா செஞ்சு இருக்க மாட்டேங்குது. சரி, ஓகேண்ணா.
அது கிடாயா பிறவையா?
அது பிறகு குட்டிண்ணா.
சரி ஓகே, அப்படியே அந்த குட்டியை பார்த்துடலாங்க. இதெல்லாம் மலபாரி தானே?
குட்டி போதும், அது எப்படி ஷார்ட்
அப்படியே எடுத்துக்கலாம். எல்லாமே எத்தனை நாள் ஆன குட்டினா?
அதெல்லாம் ஒன்றரை ஒன்றரை மாதம் மேட்ச் குட்டிங்கண்ணா.
எல்லாம் மேய்ச்சல் தரோம், தலை கடிக்கும்.
சாகடிக்கும் மேய்ஞ்சிட்டு இருக்கிற குட்டி.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க இந்த மலபாரி எல்லாம்?
அதெல்லாம் நாலரை சொல்லிச்சுண்ணா.
நாலு ஐநூறு. பேசுன அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் சரி, கான்டாக்ட் பண்ணாலும் சரி.
நம்பர் தர முடியுமா?
ஆ சொல்லிக்கிறேன். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தாறு எழுபத்தெட்டு ஐம்பது எண்பத்தஞ்சு.
சரி ராஜா, ஊர் பாலக்காடு.
ராஜா, பால பாலக்காடு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக வந்து பட்டி நிறைய இருக்கு. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்தோம்னாலும் ஒரு பத்து பட்டிக்கு பக்கமா ரெகுலரா வரும். சந்தையில வந்து கூட மன திருப்தியோட பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.